PGurus Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுதேசி கிருஷ்ணன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பாரதிய ஜனதா கட்சியின் ஐடி பிரிவின் மாநில செயலாளர் விபின் பாஸ்கர் அவர்கள். உங்கள் அனைவரின் சார்பாகவும் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
உங்ககிட்ட பேசி தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. ஆஹ் குறிப்பா ஃபர்ஸ்ட் வரக்கூடியது பாத்தீங்கன்னா, ஆஹ் டெல்லியில நடந்த முக்கியமான கூட்டம். அதுல வந்து நிறைய முதலமைச்சர்கள்லாம் பங்கேற்றாங்க niti aayog கூட்டத்துல. அதுல நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வந்து பங்கேற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு முக்கியமான காரணமா சொல்லக்கூடியது வந்து தொடர்ந்து தமிழகம் வந்து இந்த பட்ஜெட் மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடியும் நிறைய விஷயங்கள் வந்து தமிழகம் வந்து கேட்டு நம்ம மத்திய பாஜக அரசு எங்களுக்கு எதுவும் செய்யல, அதனால நாங்க இதை புறக்கணிக்கிறோம்னு சொல்றாங்க. ஆஹ் இதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
அதாவது இது முழுக்க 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 வந்து ஒரு பெரிய பூசணிக்காய சூத்துல மறைச்ச கதை மாதிரி.
இது உண்மைதானா?
அதாவது பதினோரு மெடிக்கல் காலேஜ் தந்தது பாஜக அரசாங்கம் தமிழகத்துக்கு. வேற எந்த மாநிலத்துக்குமே இது வரைக்கும் தர தர தந்ததே கிடையாது. பதினோரு மெடிக்கல் காலேஜ். அது போக பாத்தீங்க அப்படின்னா எய்ம்ஸ் மருத்துவமனை நம்ம கொண்டு வந்துருக்கிறோம் மதுரைக்கு. வேற ஏதாவது ஸ்டேட்டுக்கு கொடுத்துருக்குறோமா இந்த டைம்ல அப்படின்னு பார்த்தா அது கிடையாது. பிளஸ் அது போக ஆஹ் ரயில் நிலையங்கள் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன் மேம்படுத்திக்கிறோம். இன்னைக்கு இந்த இந்த டைம்ஸ் பாத்தீங்கன்னா குறைஞ்சது தமிழ்நாட்டுல வந்து ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு ரயில் நிலையங்களை வந்து மேம்படுத்துறோம் பெரிய லெவல்ல. இப்ப எக் எக்மோர் எல்லாம் பாத்தீங்கன்னா பழைய ஸ்டைல்ல இருந்து அதை வந்து மேம்படுத்தப்பட்ட ரயில் நிலையமா மாத்துறோம். இன்னொன்னு வந்து சென்ட்ரல் ரயில் நிலையத்தை வந்து மிக பிரம்மாண்டமா மாத்தி காமிச்சிருக்கிறோம். அதெல்லாம் இல்லாம இன்னைக்கு வந்து திருச்சி முனையம் திருச்சி முனையம் இருக்கு இல்லையா, திருச்சி முனையத்தை வந்து மிகப்பெரிய கட்டமைப்போட இப்ப ரெண்டாவது முனையத்தை ஓபன் பண்ணி இப்ப பயன்பாட்டுக்கு இருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து மூடி மறைக்கிற மாதிரி இவங்களுடைய இப்படியே போனா வந்து பாஜக வந்து முதல் இடத்துக்கு வந்துருமோ அப்படிங்கிற பய பயப்படுறதுக்காட்டிதான் வந்து முதல்வர் அவர்கள் வந்து என்ன சொல்லிக்கிறாருன்னா, இது எங்களுக்கு எதுவுமே பண்ணல, தமிழ்நாடுங்கிற பேர் இல்ல, திருக்குறள்ங்கிற பேர் இல்ல, என் பேர் இல்ல, எங்க அப்பா பேர் இல்ல, என் புள்ள பேர் இல்ல, என் பையன் என் பேரன் பேர் இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதை விட என்னன்னு கேட்டீங்கன்னா, அவரு நேற்று வந்து ஒரு காணொலி ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அந்த காணொலியில என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து மத்திய அரசாங்கத்தை வந்து சோசியல் மீடியா மூலமாக நான் கேட்டிருந்தேன், பட்ஜெட்டுக்கு ரெண்டு நாள் முன்னாடியே வந்து சோசியல் மீடியால நாங்க வந்து தமிழ்நாட்டுக்கு என்னென்ன வேணும்னு கேட்டிருந்தோம் அப்படிங்கிறார். இப்படிதான் வந்து கலைஞர் இறந்த அன்னைக்கு மெரினால இடம் வேணுங்கிறதுக்காக சோசியல் மீடியால தான் இடம் கேட்டாங்களா? சோசியல் மீடியால வழியா தான் வாயிலா தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருக்கு கோரிக்கை வச்சாரா? அதே மாதிரி வந்து ஒவ்வொரு தடவையும் ஐஎன்டிஏ கூட்டணி நடக்கும்போது இங்கிருந்து பதவி வெறி பிடிச்சி டெல்லி கூட தெரியுதுல்ல, அப்ப மக்களுக்காக, தமிழக மக்களுக்காக இவருக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும் அப்படின்னா இவர் உடனே சோசியல் மீடியால வந்துருவார். இப்ப பாத்தீங்க அப்படின்னா மழை வருது, வெள்ளம், சென்னை பூரா வெள்ளத்துல முதக்குது, இவர் டெல்லிக்கு ஓடுறாரு. ஐஎன்டிஏ கூட்டணி மீட்டிங்கு, நாங்க அவங்களை போய் பார்க்கணும் பேசணும்னு ஓடுறாரு. இப்படிதான் மக்களுக்காக இவர் எதுக்குமே இங்க இருக்க மாட்டார். மக்களுக்காக பேசக்கூடிய தலைவரா இவர் இருக்கிறாரு கிடையவே கிடையாது. இவருக்கு ஏதாவது தெரிஞ்சாதானே போய் கேட்க முடியும். அக்கறை இருந்திருந்தா போயிருப்பார். போயிட்டு எங்களுக்கு வந்து கோயம்புத்தூருக்கு ஒரு எய்ம்ஸ் கொடுங்க, திருநெல்வேலிக்கு ஒரு எய்ம்ஸ் கொடுங்க, அதே மாதிரி வந்து எங்களுக்கு வந்து ரயில் நிலையங்கள் வந்து இன்னும் நிறைய ரயில் நிலையங்களை மேம்படுத்தணும், மக்கள் நிறைய வர்றாங்க, தாம்பரம் ரயில் நிலையத்தை இன்னும் மேம்படுத்தி காமிங்க, அந்த மாதிரி நிறைய திட்டங்களை கேட்கணும். இல்ல வந்து இவர் சொன்ன மாதிரியே வந்து எங்களுக்கு மெட்ரோவுக்கு வந்து பணம் கொடுங்க, கோயம்புத்தூர் மெட்ரோவுக்கு வந்து அனுமதி கொடுங்க, அதுக்குண்டான பணம் கொடுங்க அப்படின்னு நிதி ஆயோக்குள்ள போய் கேட்டிருக்கலாம். அதுக்கு தானே அந்த கூட்டம். நேற்று பிரைம் மினிஸ்டர் அவ்வளவு அழகா சொல்றாங்க, அடுத்த வல்லரசு ஆகிறதுக்காக சொல்லுங்க
இல்ல, நீங்க இவ்வளவு தூரம் நீங்க சொல்றீங்க, தமிழ்நாடு சிஎம் மட்டும் இல்லையே. இப்ப நீங்க வந்து மேற்கு வங்கத்துல இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அவங்க கூட வந்து நேத்தி அந்த மீட்டிங்ல கலந்துக்கும் பொழுது நான் என் கருத்தை சொல்லும் போது மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க ஒருத்தர் சொன்னா தப்புன்னு சொல்லலாம், இன்னொருத்தர் கூட தப்புன்னு சொல்றாங்கல்ல.
சார். அந்த கூட்டத்துல சார் மம்தா பானர்ஜி மட்டும் கலந்துக்கல, மீதி எல்லா நிறைய மாநிலங்களுடைய முதலமைச்சர் கலந்துருக்காங்க.
இல்ல, இது மக்கள் டவுட்.
சரிங்களா? மம்தா பானர்ஜி மட்டும் ஏன் வந்து வெளியில வர்றாங்க? அவங்க ஒரு நெரட்டிவ் செட் பண்றாங்க, நான் கலந்துகிட்டேன், என்னுடைய மைக் ஆஃப் பண்ணிட்டேன். நிர்மலா சீதாராமன் அம்மா அவர்கள் மிக தெளிவா சொல்லியிருக்கிறார். அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்துல அவங்க தெளிவா பேசினாங்க. அந்த டைம்ல எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. ஏன்னா ஒருத்தர் பேசி முடிச்சாங்கன்னா கூட்டத்தை பத்தி உங்களுக்கு தெரியும். ஒருத்தர் பேசி முடிச்சாங்கன்னா அவங்க மைக் ஆஃப் பண்ணிட்டு அடுத்த அடுத்தவங்க பேசுற மாதிரி அடுத்த மைக் ஆன் பண்ணுவாங்க. இதுதான் எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடிய நடைமுறை. இப்ப அவங்க பேசி முடிச்சுட்டாங்க, அவங்க இன்னும் பேசணும்னு கேட்டிருந்தாங்கன்னா டைம் கொடுத்துருப்பாங்க. அதுதானே சொன்னாங்க நேற்று பேட்டியில கூட அதான் சொல்லியிருக்காங்க. அவங்க எனக்கு கூடுதல் நேரம் வேணும்னு கேட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பா கிடைச்சிருக்கும். அவங்களுக்கு ஒரு இருபது நிமிஷமோ அரை மணி நேரமா கொடுக்குறாங்க, அரை மணி நேரம் பேசி முடிச்சுட்டாங்க. கண்டிப்பா அவங்க அரை மணி நேரத்துல கூட என்ன பேசியிருப்பாங்க? மாநில நலன் சார்ந்து ஏதாவது திட்டங்கள் கேட்டிருப்பாங்களான்னு கேட்டிருக்க மாட்டாங்க. வெட்டி அரசியல் பேசியிருப்பாங்க. இந்த மாதிரி பிஜேபி மேற்கு வங்காளத்தை புறக்கணிக்குதுன்னு பேசியிருப்பாங்க. வேற என்ன பேசியிருப்பாங்க சார்? இவங்க எல்லாம் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் சார். யாரு? திமுக ஆகட்டும், West Bengal chief minister Mamata Banerjee ஆகட்டும், அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகட்டும், கார்கே ஆகட்டும், ராகுல் காந்தி ஆகட்டும், சித்தராமையா ஆகட்டும், இவங்க எல்லாம் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள். ஒரே மாதிரிதான் பேசுவாங்க. வேற எப்படி பேசுவாங்க? பிஜேபி எங்கெங்க ஆட்சிக்கு வருதோ சார் அங்கெல்லாம் அவங்களால ஊழலே பண்ண முடியல. எதிர்கட்சியினால ஒரு சின்ன ஊழல் கூட பண்ண முடியல. ஏற்கனவே ஊழல் பண்ண சொத்து எல்லாத்தையும் நம்ம ரிட்டர்ன் வாங்கிட்டு இருக்கிறோம். அவங்ககிட்ட இருந்து அந்த இடி மூலமாகவும் இன்கம் டேக்ஸ் மூலமாகவும் அவங்க என்னென்ன அதாவது ஊழல் பண்ணிருக்காங்களோ அதெல்லாம் வெளிக்கொண்டு வெளிக்கொண்டு வந்து அவங்ககிட்ட இருக்கிற அந்த சொத்துக்கள் எல்லாம் நம்ம பறிமுதல் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சார் நீங்க
அப்படித்தான் பொன்முடி அவர்கள் மேல பொன்முடி அவர்கள் மேல நீங்க பாருங்க, திமுகவுடைய லட்சணத்தை இதுல சொல்ற கேளுங்க. பொன்முடி அவர்களுடைய சொத்தை வந்து முடக்கி இருக்கிறோம், புரியுதுங்களா? அவர் ஊழல் பண்ணிக்கிறாரு, அந்த ஊழல் வந் வழியா வந்த சொத்து அது அப்படின்னு சொல்லி சொத்தை முடக்கி இருக்காங்க. அதை பத்தி பேச முடியுமா
சார் அவங்க அவங்க சொல்லும் பொழுது இதெல்லாம் அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைன்றுவாங்க.
சார்? அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கை உச்ச நீதிமன்றம் போய் உச்ச நீதிமன்றம் போய் அதை அவங்க வந்து நாங்க இப்ப பிஜேபி பண்ண தவறுன்னு சொல்லி காமிச்சிருக்க வேண்டியதானே சார்?
சட்டப்பூர்வமா
இது எல்லாமே உச்ச நீதிமன்றத்துடைய வழிகாட்டுதல் பிரகாரம் நடக்குது.
இல்ல இல்ல இப்ப
பிஜேபி இது எந்த இடத்துலயும் வரல
நீங்க அவங்களை இவ்வளவு தூரம் குற்றம் சாட்டுறீங்க. வந்து மம்தா பானர்ஜியும் சரி இவங்களும் சரி எல்லாமே வந்து பிஜேபிக்கு எதிராக மனநிலையில இருக்கிறதெல்லாம் ஒத்துமையா சேர்ந்து எதிர்ப்பை காட்டுறாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஓகே, நீங்க சொல்றது கூட ஒத்துக்கலாம். இப்ப பிஜேபி வந்து மக்களுக்கு நிறைய செஞ்சுதுன்னு சொல்றீங்க. அந்த விஷயத்த மக்கள்கிட்ட கொண்டு போறதோ இல்ல இப்ப பா திமுக அரசாங்கத்துல வந்து குறைகள் இருக்கிறதா இப்ப நம்மளே பாக்குறோம். ஆஹ் இப்ப வந்து மதுவினால கள்ளச்சாராயத்தினால இறந்து போனாங்க ஜனங்கள்லாம். அதே போல போதை வஸ்துக்கள் பழக்கம் ஒன்னும் அதிகமாயிருக்கு அப்படின்ட்டு இப்ப அதிமுக முன்னாள் முதல்வர் அவரும் சொல்லியிருக்கிறாரு. சோ இந்த அது மட்டும் இல்லாம வேலையில்லா திண்டாட்டம் கொஞ்சம் பெருகி வருது அப்படின்ற ஒரு எண்ணங்களும் மக்கள் மத்தியில பரவலா இருக்கு. எண்ணமால இல்ல, இது ஒரு ஃபேக்டாவே இருக்கு. இந்த மாதிரி விஷயங்களை மக்கள் மத்தியில கொண்டு போறதுக்கு பாரதிய ஜனதா கட்சி அவங்க எதிர்கட்சியா இருக்கும் பொழுது நல்லா தீவிரமா செயல்பட்ட திமுக மாதிரி பாஜக எந்த விதத்துல செயல்படுறீங்க? மக்கள் கிட்ட கொண்டு போறதுக்கு தானே நீங்க இருக்கேன்னு சொல்றீங்க.
சார். பிஜே பிஜேபி பொறுத்த வரைக்கும் சார், மின் கட்டண உயர்வாகட்டும், சொத்து வரி உயர்வாகட்டும், இல்ல வந்து பால் விலை உயர்வாகட்டும், வெண்ணெய் திருடுறதாகட்டும், இது எல்லாத்துக்குமே கண்டன அறிக்கை மூலமாகவும் போராட்டங்கள் மூலமாகவும் பாரதிய ஜனதா கட்சி என்னைக்குமே மக்களுக்கான போராட்ட களமா மாத்தி இருக்கிறோம், புரியுதுங்களா? மக்களோட மக்களா நின்று போராடி இருக்கிறோம், புரியுதுங்களா? இப்ப வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல மிகப்பெரிய எதிர்கட்சி யாருன்னு கேட்டீங்கன்னா தலைவர் அண்ணாமலை அவர்களோட தலைமையிலான பாஜக மட்டும்தான். வேற யாரும் மக்களுக்காக இங்க போராட தயாரா கிடையாது, சரிங்களா? மின்கட்டண உயர்வா சார், கோட்டை நோக்கி முற்றுகை பயணம் சொல்லி நடத்தோம் சார், புரியுதுங்களா? அன்னைக்கு அரெஸ்ட் பண்ணாங்க, எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சாங்க. இன்னைக்கு இன்னைக்கு அந்த மின்கட்டண உயர்வுக்கு என்ன பண்ணோம்? போராட்டத்துக்கு உடனே எங்களை எல்லாம் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. கள்ளச்சாராயத்துக்கு என்ன பண்ணாங்க? கள்ளச்சாராயத்துக்கு உடனடியாக அரெஸ்ட் பண்ணாங்க. கள்ளச்சாராயத்துக்கு எங்களை எல்லாம் வந்து சார் வர வரவே அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்க. ஏன்னா கூட்டத்தை காமிக்க கூடாது, பிஜேபி ரெண்டாவது இடம் வந்துருச்சு, எங்க வந்து பிஜேபி தமிழ்நாடு ஃபுல்லா பரவிடுமோ, அதாவது முதல் இடத்துக்கு வந்துருமோ அப்படிங்கிற பயத்துல சார் அங்க வண்டியை ரெடியா வச்சிருந்து ஒரு இருநூறு முந்நூறு வண்டி ரெடியா வண்டூர் கோட்டத்துல ரெடியா வச்சு வர வரவே ஆளுங்களை ஏத்தி எல்லா இடத்துலயும் கொண்டு போய் அடைச்சாங்க, புரியுங்களா? ஆனா ஏடிஎம்கே பண்ணும்போது அவங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் கூட்டாளி பங்காளி. இங்கே பிஜேபி என்ன சூழ்நிலைக்கும் பிஜேபி வளர்ந்துடவே வளர்ந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க ரெண்டு பேருமே. இப்ப நாங்க மக்களுக்கு உண்டான பிரச்சனைகளை எல்லா இடத்துலயும் நாங்க எடுத்து வைக்கிறோம்.
அதுக்கு என்ன சார்
அவங்க எந்த தவறு செய்தாலும் அந்த தவறை தட்டி கேட்கிற ஒரே கட்சியா மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தலைமையிலான பாஜக இருக்கு.
புரியுதுங்களா? இப்ப வந்து நீங்க சொன்னீங்க, அதாவது வந்து இவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, பிஜேபி உள்ள வந்துட்டா நம்ம எல்லாம் நடுத்தெருவுக்கு வந்துருவோம், நம்மளால ஒரு ரூபாய் கூட சொத்து சேர்த்திக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனாலதான் பிஜேபியை கடுமையை எதிர்க்கிறாங்க.
சார் நீங்க சொல்றது உண்மைதான் சார். இப்ப வந்து பிஜேபி நீங்க போராட்டம் பண்றீங்க, அவங்களும் பண்றாங்க. பட் மக்கள் மத்தியில தெருமுனை கூட்டங்கள் நடத்துறதோ இல்ல மக்கள் கிட்ட கொண்டு போறதோ சோசியல் மீடியா மூலியமா கொண்டு போறதோ அந்த மாதிரி விஷயங்களை நீங்க ஏதாவது செய்றீங்களா?
நாங்க செஞ்சுட்டு இருக்கிறோம் சார். இப்ப பண்ணிட்டு இருக்கிறோம்ல, பாராளுமன்ற தேர்தலுக்கு வந்து நன்றி அறிவிப்பு கூட்டத்து மூலமா வந்து மக்கள்கிட்ட நன்றி சொல்றதோட இந்த மாதிரி டிஎம்கே வந்து மக்களுக்காக என்னென்ன ஆஹ் எதிர்வினை எதிர்வினை ஆற்றிருக்கிறாங்க, மக்கள் மக்களோட சொத்து வரி ஏற்றி வைக்கிறாங்க, பால் விலை ஏற்றி வைக்கிறாங்க, அப்புறம் வந்து முத்திரைத்தாள் கட்டணத்தை ஏற்றி வைக்கிறாங்க, பத்திரப்பதிவு பண்ணும்போது பாத்தீங்கன்னா அதுக்கு உண்டான அந்த கூடுதல் டாக்ஸ் மூலம் வசூல் பண்றாங்க, பிளஸ் அது போக வந்து வெண்ணெய் திருடி இருக்கிறாங்க, மின் கட்டணத்தை வந்து மூணு மடங்கு உயர்த்தி இருக்கிறாங்க. இப்படின்னு அவங்க மக்கள்கிட்ட இதை கொண்டு போய் சேர்த்திக்கிறோம். புரியுதுங்களா? இவங்க டிஎம்கே உடைய தேர்தல் வாக்குறுதி என்ன சார்? இருநூத்தி இருபத்தி ஒண்ணு இருநூத்தி இருபத்தி ஒண்ணு என்ன சொல்லியிருக்கிறார்? மாதம் ஒரு முறை மின் கட்டணம் எடுப்போம், மின் கட்டணம் அளவீடு எடுப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வரைக்கும் செஞ்சிருக்காங்களா சார்? எங்க தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு வீடியோ மூலமா அது தெளிவா சொன்னார். மாதம் மாதம் வந்து ரீடிங் எடுத்தா ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு குறையும்னு சொன்னார். நானூறு நானூறு யூனிட் ஓட்டுனா நானூறு யூனிட் ரெண்டு மாசம் சேர்ந்து வந்ததுன்னா முதல் மாதம் இருநூறு யூனிட்னா நம்மளுக்கு இவ்வளவு அமௌண்ட் வரும், ரெண்டாவது மாதம் இருநூறு யூனிட் ஓட்டுனா இவ்வளவு அமௌண்ட் வரும், ரெண்டு சேர்த்துனா எட்நூறு ரூபா தான் வருது. ஆனா நானூறு யூனிட்டா ஓட்டும் போது நம்மளுக்கு வந்து ஆயிரத்தி முந்நூறு ரூபா ஆயிரத்தி அறுநூறு ரூபா ரேஞ்ச் வருது. அப்ப நானூறு ரூபா ஐநூறு ரூபா வந்து ஒரு பாமரனுடைய தலையில இந்த இந்த அரசாங்கம் சுமத்துகிறது, அந்த பாமரங்கிட்ட இருந்து இந்த அரசாங்கம் சுரண்டி திங்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தேன் சார். இதைத்தானே சார் முன்னிருந்து நம்ம சொல்லிட்டு வரோம். இவங்க தேர்தல் வாக்குறுதிகள் ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, இது வரைக்கும் ஏதாவது நிறைவேற்றிருக்காங்களா? மக்களை வந்து கஞ்சா கடிமையாக்குனது, போதை கடிமையாக்குனது, கள்ளச்சாராயத்துக்கு கடிமையாக்குனது, அப்புறம் பாத்தீங்கன்னா அபினு கடிமையாக்குனது, இந்த மாதிரி தானே செஞ்சு செஞ்சு வச்சிருக்கிறாங்க. மக்களை முன்னேற்றத்துக்கு உண்டான திட்டங்கள் ஏதாவது பண்ணியிருக்காங்களா? niti aayog கூட்டத்தை கூட பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்ன சார் சொல்லியிருக்கிறாரு? எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து வாங்க, ஒவ்வொரு மாநிலத்துடைய வளர்ச்சி தான் இந்த நாட்டுடைய வளர்ச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம பிளான் பண்ணணும் அப்படின்னா சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பிளான் பண்ணா ரெண்டாயிரத்தி நாற்பதுல இந்தியா வந்து வல்லரசு ஆகும். இது வந்து எல்லாருக்குமான ஒரு ஒரு பட்ஜெட் அமைஞ்சிருக்குது. இதை வந்து நம்ம இப்படியே கொண்டு போனாதான் நம்ம வல்லரசாக மாற முடியும். ஏன்னா இளைஞர்கள் நலன் சாரணும், அவங்க வந்து முன்னேற முன்னேறக்குண்டான நம்ம எல்லா உடைய எல்லா எல்லாத்துடைய வழிகாட்டுதலோட இளைஞர்களை முன்னேற்றி காமிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த அரசாங்கம் என்ன சார் பண்ணுது? இந்த பட்ஜெட்ல சார் இதே டிஎம்கே எதிர்க்கிறாங்க. இந்த பட்ஜெட் முழுக்க முழுக்க மக்களுக்கான பட்ஜெட். இந்த முழுக்க இந்த பட்ஜெட் வந்து டிஎம்கே காரங்க ஒரு ரூபா கூட சம்பாதிக்கிறதுக்கு இல்லாத பட்ஜெட். அதனால எதிர்க்கிறாங்க. தனக்கு தனக்கு கிடைக்காது, தன் குடும்பத்துக்கு கிடைக்காது, தன் மந்திரிகளுக்கு கிடைக்காது, தன் எம்எல்ஏக்கள் சம்பாதிக்க முடியாது. அப்ப எதுக்கு இந்த பட்ஜெட் ஆதரிக்கணும்னு டிஎம்கே நினைக்கிறாங்க.
புரியுதுங்களா? முன்ன சார் ஒரு பட்ஜெட் அனௌன்ஸ் பண்றாங்கன்னா இப்ப நம்ம சென்னையில பாத்தீங்கன்னா நாலாயிரம் கோடி ரூபாய் கொடுத்தாங்க. எதுக்காகன்னா இந்த வெள்ளம் வரும்போது தண்ணி வந்து நிக்காம வடிஞ்சு போயிடணும் அப்படிங்கறதுக்காக ஒரு நாலாயிரம் கோடி கொடுத்தாங்க. அந்த பட்ஜெட்டுக்கு என்ன பண்ணாங்க? பேக்கேஜ் போட்டாங்க. அந்த அப்போ வெள்ளம் வரும்போது அது தண்ணி நிக்கலையா? அப்ப நான் நாலாயிரம் கோடி என்னாச்சு? இது கேள்வி வருது இல்ல சார். இப்படிதான் சார் மக்களுக்கு கொடுக்கக்கூடிய பணத்தை இவங்க ஆட்டை போட்டுருவாங்க. ஜல்ஜீவனுக்கு கொடுத்தாங்க சார் பணம். இவங்க என்ன பண்ணாங்க? ஜல்ஜீவன் திட்டத்தை ஒரு பேப்பர்ல அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் நாங்க நிறைவேற்றிட்டோம்னாங்க. போய் செக் பண்ண பைப்பை புடுங்கினா பைப்பு கையோட வரும். இந்த திமுகவுடைய அவலட்சணத்தை கண் கூட பார்த்தோம் நம்ம சோசியல் மீடியாவில. இது எல்லா இடத்துலயும் பகிர்த்தணும். அப்பதான் ஒரு விழிப்புணர்வு வந்தது. நிதி இதுல இருந்து ஜல்ஜீவன் திட்டத்துல இருந்து அதிகாரிகள் வந்தாங்க, எல்லா இடத்துலயும் செக் பண்ணாங்க, எல்லா பேருக்கும் முடிவு பண்ணாங்க, எல்லா இடத்துலயும் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சாங்க, எல்லா இடத்துலயும் எந்த பணியுமே நடக்கல அப்படின்னு. அதுக்கப்புறம் இவங்க அவசர அவசரமா செஞ்சாங்க. அந்த ஜல்ஜீவன் கூட திட்டத்துல கூட எந்த வீட்டுல இருந்து ஒரு ரூபா கூட காசு வாங்கக்கூடாது, அது மத்திய அரசாங்கம் தருது காசு. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, ஒரு வீட்டுக்கு போய் ஐயாயிரம் கொடுன்னு கேட்கறாங்க. ஒரு பைப் லைன் வேணுமா உங்களுக்கு ஐயாயிரம் கொடுன்னு கேட்கறாங்க. அதே மாதிரிதான் சொன்னார் எங்க மாநில தலைவர் அண்ணாமலை அவர் தெளிவா சொல்லியிருக்கிறார், சூரிய மின்சக்தி திட்டத்துக்கு சோலார் பேனல் போடுறதுக்கு நம்ம போய் கேட்டோம் அப்படின்னா ஐயாயிரம் ரூபாய் இல்லாம பர்மிஷன் கிடையாது. நம்மளுக்கு வீட்டுக்கு மேல போடுற அந்த பேனலுக்கு ரெண்டே ரெண்டு பேனலோ நாலு பேனலோ போடுறதுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா கையெழுத்தே போடுறாரு. அதே ஒரு ஒரு மெகாவாட் வாங்கணும் அப்படின்னா இருபது லட்சம் ரூபாய் கொடுத்தாதான் அந்த அந்த நிறுவனத்துக்கு பர்மிஷன் கிடைக்குதுங்க. புரியுதுங்களா? இங்க எல்லாமே லஞ்சம் புரையோடி கிடக்குது சார். நிதின் கட்கரி அவர்கள் சொன்னார், சார் இந்தியா முழுவதும் நாங்கள் வந்து ஈஸியா வேலையை முடிச்சிடுறோம், இடத்தை எடுத்துடுறோம், ரோடு போட்டுறோம், எங்களால பண்ண முடியுது. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் எல்லா இடத்துலயும் லஞ்சங்கள் லஞ்சம் வந்து புரையோடி கிடக்குது. எங்களால ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுறதுக்கு வந்து நாங்க வந்து குறைஞ்சது நாற்பது நாள் ஆகுது. அப்ப இந்த லேக்குக்கு யார் சார் காரணம்? சார் எய்ம்ஸ் பத்தி பேசுறாங்க. எய்ம்ஸ்ல சார் அந்த இடத்தை எடுத்து கொடுக்கறதுக்கு எத்தனை வருஷம் ஆக்குனாங்க? அந்த இடத்துக்கு என்ஓசி கொடுக்கறதுக்கு எத்தனை வருஷம் ஆக்குனாங்க? இது எல்லாம் வந்து இவங்க பின்னாடி வச்சுக்கிட்டு மத்திய அரசாங்கத்தை குறை சொல்ல வேண்டிய அவசியம் என்னன்னு கேக்குறேன் சார். எய்ம்ஸ் வந்துட்டா மதுரை மக்கள் ஒட்டுமொத்த மக்களும் பிஜேபிக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு பயப்படுறாங்க, புரியுதுங்களா? அதே அப்ப டிலே பண்ணிட்டே வந்தா நம்ம ஓட்டு வாங்கிக்கலாம்ல.
உண்மைதான் உண்மைதான் சார். இல்ல, இவ்வளவு நேரம் வந்து நம்மிடையே ஆஹ் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்ட ஆஹ் பாரதிய ஜனதா கட்சியின் ஐடி பிரிவு சேர்ந்த திரு விபின் பாஸ்கர் அவர்களுக்கு நம்ம பி குருஸ் நேயர்கள் சார்பாகவும் நிறுவனத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி சார்.
நன்றி.